நூற்றாண்டில் இரண்டு ஏழிய நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர் சோகோ மற்றும் நூமா விண்வெளியை ஆராய்வதும் கோல்களை காப்பாற்றுவதும் அவர்களின் பணி ஒரு நாள் என்று ஒலித்தது பச்சையும் கலந்த அழகான மனிதர்கள் விலங்குகள் தாவரங்கள் இருக்கும் இடம் ஆம் அ சூரிய மண்டலத்தில் மூன்றாவது கோல் நாம் உடனே வேண்டும் தங்களின் ராக்கெட் கப்பலின் பறந்து வழியில் பல கோள்களை பார்த்தனர் அதோ பார் புதன் கிரகம் சூரியனுக்கு மிக அருகில் உள்ளது அது சூரிய மண்டலத்தில் மிக சிறிய கிரகம் அது வெள்ளி கிரகம் மிக சூடான மஞ்சள் மேகங்களால் சூழப்பட்டு கூல் செவ்வாய் கிரகத்தை பார் அதை சிவப்பு கிரகம் என்று கூறுவார்கள் ஓ வியாழன் கிரகத்தை மிக பெரிய சனி கோலின் அழகான வளையங்களை பார் நிறுதி பக்கவாட்டாக சுழலும் குளிரான பனிக்கட்டி பன்னிக்கட்டிக்குள் தெரிகிறது

அதோ பார் மனிதர்கள் நிம்மதியுடன் வானத்தை பார்க்கின்றனர் அன்றிலிருந்து இன்று வரை சோகவும் நுமாவும் பூமியை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்